بسم الله الرحمن الرحيم.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டிருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் உடல் முழுவதும் சீராகும். வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அந்த சதை துண்டு சீரானால் உங்களுடைய உடல் முழுவதும் சீராகும். அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும். சுப்ஹானல்லாஹ். இதை சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் அந்த சதை துண்டை அறிமுகப்படுத்துகிறார்கள். அலா வஹியல் கல்ப், அந்த சதை துண்டுதான் உள்ளம், இதயம் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸின் மூலம் நம்முடைய உள்ளங்கள் கெடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒருவர் முஃமினாகுவது என்பது அவருடைய உள்ளத்தில் இருக்கிற குப்பைகளை, அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கறைகளை அவர் அகற்றி அதை தூய்மைப்படுத்துவது என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். அதனால்தான் ஈமான் என்பதற்குரிய வரைவிலக்கணம் சொல்லும் போது இஅ்திகாதும் பில் கல்ப் வ அமலும் பில் லிசான் வ கவுலும் பில் லிசான் வ அமலும் பில் ஜவாரிஹ் என்று அதற்கு உலமாக்கள் வரைவிலக்கணம் தருகிறார்கள். இஅ்திகாதும் பில் கல்ப் வ அமலும் பில் லிசான் வ கவுலும் பில் லிசான் வ அமலும் பில் ஜவாரிஹ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமான் என்றால் உள்ளத்தால் நம்ப வேண்டும், உள்ளத்தால் நம்ப வேண்டும், நாவால் மொழிய வேண்டும், அதே போல உடல் உறுப்புகளால் அதை செயற்படுத்த வேண்டும். அப்ப ஈமானுடைய முதல் அம்சம் என்ன? மூன்று விஷயங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கின்றன. ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது வார்த்தை, மூன்றாவது அமல். நம்பிக்கை இதயம், வார்த்தை நாவு, அமல் ஏனைய எல்லா உறுப்புகளாலும். இங்கே முதலாவதாக இதயம்தான் கூறப்படுகிறது. ஈமான் என்றால் இதயத்தில் சரியான நம்பிக்கை வர வேண்டும் என்பது. ஏனென்றால் இதயத்தில் சுபஹாத், ஷஹவாத் என்கிற நோய்கள் இருந்தால் அந்த இதயம் சீர்கெட்ட பாழடைந்த இதயமாக கருதப்படும். ஒன்றில் அந்த இதயம் கல்புன் மையித் என்ற செத்துப்போன இதயமாக இருக்கும், அல்லது கல்புன் மரீத் என்ற நோய்வாய்ப்பட்ட இதயமாக இருக்கும். இந்த இரண்டு இதயமாக நம்முடைய இதயம் இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் Qur'an இல் நோய்வாய்ப்பட்ட இதயங்களுக்கு உதாரணமாக முனாஃபிக்குகளை சொல்லுகிறான்.
செத்துப்போன இதயங்களுக்கு காபிர்களுடைய இதயங்களை அல்லாஹு தஆலா சொல்கிறார். மோமின்களுடைய இதயத்தை பொறுத்தவரையில் மோமின்களுடைய இதயம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். மோமின்களுடைய இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். மோமின்களுடைய இதயம் தூய்மையாக இருக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமானதாகும். இதயம் தூய்மையாக இருந்தால் உடல் உறுப்புகள் எல்லாமே சீராக அமையும். கண் சரியானதைத்தான் பார்க்கும், காது சரியானதைத்தான் கேட்கும், நாவு சரியானதைத்தான் பேசும். அதே போன்று நம்முடைய கைகள் சரியானதைத்தான் தொடும் பிடிக்கும். நம்முடைய கால்கள் சரியானதை நோக்கித்தான் போகும். நம்முடைய ஒவ்வொரு உறுப்புமே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை விரும்புகிறார்களோ அதை நோக்கி நகரும். எப்போது? நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா யஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா யஸ்தகீம கல்புஹு வலா யஸ்தகீமு கல்புஹு ஹத்தா யஸ்தகீம லிசானுஹு. ஒரு அடியானுடைய ஈமான் அவனுடைய உள்ளம் இதயம் பரிசுத்தமாகிற வரைக்கும், நேர்த்தியாகிற வரைக்கும் சீராகாது என்று சொன்னார்கள். ஈமான் சீராக வேண்டுமென்றால் உள்ளம் சீராக வேண்டும். சுபஹானல்லாஹ். நம்மில் நிறைய பேர் இந்த உள்ளத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மூன்றாவது அம்சமாகிய அமல்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தொழுகிறோம், உள்ளம் நிறைய நோய். நோன்பு பிடிக்கிறோம், உள்ளம் நிறைய கரை. ஹஜ்ஜிக்கு போகிறோம், உள்ளம் நிறைய சந்தேகம். அப்ப உள்ளத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. உண்மையிலே நாம் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது உள்ளம்தான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்து ஷம்ஸ் நாம் எல்லோரும் ஓதி இருப்போம். வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா என்று அல்லாஹு தஆலா இந்த சூராவில் நீங்கள் ஆரம்பத்தில் தர்ஜமாவை எடுத்து படித்து பாருங்கள், 11 தடவை சத்தியம் செய்கிறார் தொடர்ச்சியாக. அல்லாஹ் தொடர்ச்சியாக சூரியனின் மீது சத்தியமாக, அதன் பிரகாசத்தின் மீது சத்தியமாக, சந்திரனின் மீது சத்தியமாக என்று தொடர்ச்சியாக 11 சத்தியங்கள் செய்துவிட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், கது அஃப்லஹ மன் ஜக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவர் வெற்றியடைந்தார். யார் தன்னுடைய இதயத்தை கரைபடிய வைத்திருக்கிறாரோ நிச்சயமாக அவர் நஷ்டமடைந்தார் என்று அல்லாஹு தஆலா 11 சத்தியங்களுக்கு பிறகு இந்த உண்மையை சொல்லுகிறார். உண்மையிலேயே மறுமை நம்பிக்கையுள்ள நம்மை பொறுத்தவரையில் இந்த சூறாவும் இந்த வசனமும் நாம் மிக கவனமாக பார்க்க வேண்டிய, முக்கியத்துவம் செலுத்த வேண்டிய ஒரு இடமாக காணப்படுகிறது. நாம் நிறைய தொழுகிறோம், ரமலானில் நோன்பு பிடிக்கிறோம், சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கிறோம், அதே போல Qur'an ஓதுகிறோம், திக்ர் செய்கிறோம், சதக்கா செய்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம். ஆனால் உள்ளம் கெட்டு போனால் நம்முடைய எல்லாமே ஃபெயிலியர் ஆகிவிடும். புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணியை பற்றி நபித்தோழர்கள் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பகுதியிலே ஒரு பெண் இருக்கிறார். அந்த பெண்மணி இரவு வேளைகளிலே அதிகமாக நின்று தொழக்கூடியவர், தஹஜ்ஜத் தொழுகையிலே ஈடுபடக்கூடியவர், அதே நேரத்தில் சுன்னத்தான நோன்புகள் அதிகம் நோக்கக்கூடியவர் என்று அவரை புகழ்ந்து சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, இப்படி இருக்கிற இந்த பெண் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தொல்லை தரக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், அவள் நரகவாசி என்றார்கள். நஊது பில்லா. இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இன்று நிறைய மக்களை நாம் பார்க்கிறோம், குறிப்பாக பெண்களில் நிறைய பேரை பார்க்கிறோம். நல்ல பக்தியானவர்கள், ஆனால் உள்ளத்தில் பொறாமை, உள்ளத்தில் பலவிதமான நோய்கள். இந்த நோய்களிலிருந்து நம்மை நாம் பரிசுத்தமாக்கிக் கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆ செய்கிறார்கள். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், மக்கள் எல்லோரும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே. அந்த நாளில் பிள்ளை குட்டிகளோ பொருளாதாரமோ எந்த பயனையும் தர மாட்டார்கள். இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், யார் தூய்மையான பரிசுத்தமான சாந்தமான இதயத்தோடு வருகிறாரோ அவரை தவிர என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதை Qur'an இலே அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். அதாவது மறுமையிலே நம்முடைய பிள்ளைகள் நம்மை கண்டால் ஓடுவார்கள். எந்த பிள்ளைகளுக்காக பிள்ளைகள் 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 என்று கண் விழிக்கிறோமோ, பொருள் தேடுகிறோமோ, பிள்ளைகளுக்காக தியாகம் செய்கிறோமோ, கஷ்டப்படுகிறோமோ, அந்த பிள்ளைகள் நாளை நம்மை கண்டால் மறுமையிலே ஓடிவிடுவார்கள். ஓடுவதும் சாதாரணமான ஓட்டம் அல்ல. எஃபிர்ரு என்று அல்லாஹ் சொல்லுகிறான், விரண்டோடுவார்கள். அதே போல நாம் பணம் பொருளாதாரம் என்று தேடக்கூடிய இந்த பொருளாதாரமும் நம்மை கைவிட்டு விடும். அந்த நேரத்தில் சொல்லுவான், மா அக்னா அன்னி மாலியா ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய பொருளாதாரம் எனக்கு எந்த பிரயோசனத்தையும் தரவில்லை என்று அவன் கை செய்தப்படுவான் என்று அல்லாஹ் Qur'an இலே சொல்லுகிறான். ஆனால் அந்த சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேலே கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற, நாம் உடம்பிலே ஒரு துண்டு துணி இல்லாமல் நிற்கிற அந்த மஹ்ஷரிலே நமக்கு பிரயோசனம் தரப்போவது நம்முடைய பரிசுத்தமான இதயத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதை Qur'an மிக தெளிவாக மிக உறுதியாக சொல்லுகிறது என்பதை நாம் எல்லோரும் கவனத்தில் கொண்டு அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு பயானாக, காலை வேளையிலே ஃபஜ்ர் தொழுது விட்டு நிறைய வேலைகள் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே நாம் உட்கார்ந்து ஏதோ ஒன்றை கேட்டுவிட்டு போகிறோம் என்கிற நிலையில் இல்லாமல் இதனுடைய யதார்த்தத்தை, இதனுடைய உண்மை நிலையை புரிந்து கவலைப்பட வேண்டும். என்னுடைய இதயத்திற்கு நான் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறேன், என்னுடைய இதயம் எந்த அளவு பரிசுத்தமாக இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உள்ளத்தை எப்போதுமே பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மௌத் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு ஆலமுல் அர்வாஹில் வைத்து நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாகும். மீண்டும் நம்முடைய தாயின் வயிற்றில் நாம் சிசுவாக குழந்தையாக இருக்கிற போது அல்லாஹு தஆலா நம்முடைய மௌத்தை நிர்ணயித்து விட்டான். ஆனால் வலா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்தின் தமூத், எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாத எந்த இடத்தில் அது மௌத்தாகும் என்று, எப்போது மௌத்தாகும் என்பதும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது. திடீரென மௌத்து வரலாம், திடீரெனத்தான் வரும். அது பெயர்கள் பல வடிவங்களாக இருக்கலாம். நோய்வாய்ப்பட்டு மூத்தானார், ஹார்ட் அட்டாக்கிலே மூத்தானார், இயற்கையாக மூத்தானார் என்கிற பெயர்கள் வரலாம். ஆனால் மௌத் என்பது கன்ஃபார்ம் ஆனதாகும். நம்மை பொறுத்தவரையில் நாம் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையில் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவர்கள், மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை மிக மிக உறுதியோடு நம்புகிறவர்கள். நமக்கு கபருடைய வாழ்க்கையில் கடுகளவும் சந்தேகம் கிடையாது. அதே போல இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரூதியதும் இந்த உலகம் அழிக்கப்படும். மீண்டும் அவர் சூரூதியதும் உலகத்தில் அழிக்கப்பட்ட எல்லோருமே உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்பதிலும் உறுதியாக இருக்கிறோம். மஹ்ஷரை ஈமான் கொண்டிருக்கிறோம், கேள்வி கணக்கை ஈமான் கொண்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹு தஆலா என்னோடும் உங்களோடும் நேரடியாக பேசுவான், இடைத்தரகர்கள் யாரும் இல்லாமல் அல்லாஹ் என்னோடு பேசப் போகிறான் என்பதை நாம் எல்லோருமே நம்பி இருக்கிறோம். அதற்கு பிறகு நரகத்தின் மீது ஒரு பாலம் போடப்பட்டிருக்கிறது. அந்த பாலம் முடியை விட மென்மையானது, வாளை விட கூர்மையானது என்பதை நம்பி இருக்கிறோம். பாலத்தின் இரு மருங்கிலும் இரு ஓரங்களிலும் கொக்கிகள் போன்ற கம்பிகளோடு மலக்குகள் நிற்கிறார்கள், அவர்களை இழுத்து நரகத்தில் போடுவதற்காக என்பதை நம்பி இருக்கிறோம். அந்த பாலத்தை யார் கடக்கிறாரோ அவர்தான் நரகத்திலிருந்து ஈடேற்றம் பெற்றவராக அமைவார் என்பதை நம்பியிருக்கிறோம். அதற்கு பிறகுதான் சுவர்க்கம் செல்லலாம் என்பதையும் நம்பியிருக்கிறோம். இந்த சுவர்க்கத்திற்குள் நாம் செல்ல வேண்டுமாக இருந்தால், அதிலும் சுவர்க்கத்தில் ஆக உயர்ந்த இடமாகிய சுவர்க்கத்தின் மத்திய இடமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் எல்லோரும் இருக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதனால்தான் இறுதி தூதர் சாஹிபுல் கல்பில் அபியப், பரிசுத்தமான இதயத்திற்கு சொந்தக்காரரான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரார்த்தனைகளில் அதிகமாக கேட்ட ஒன்று, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. யா அல்லாஹ், என்னுடைய இதயத்திற்கு நீ தக்வாவை தருவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய இதயத்திற்கு நீ தக்வாவை தருவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக.
என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பரிசுத்தமான இதயத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இவ்வளவு கெஞ்சினார்கள் என்றால், அதிகமாக கெஞ்சினார்கள் என்றால், நம்மை போன்ற பலவீனமானவர்கள், நம்மை போன்று பாவச் சூழல்களிலே வாழக்கூடியவர்கள் எவ்வளவு கெஞ்ச வேண்டும், எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.